Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அடுத்த ஆட்டமானது ஆரம்பிக்க போகுது. அதாவது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி புரட்டாசியுடைய ஒன்று ரெண்டு தேதிகள். அதே போல் இந்த ரெண்டு தேதிகள்லையுமே பௌர்ணமி திதியானது நிறைந்து இருக்குது. இந்த ரெண்டு தேதிகள்லையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய அடுத்த ஒரு முக்கியமான கட்டமானது வருது. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் கிடையாதுங்க, சந்திர கிரகணமானது வருது. இருக்கிறதுலே மிகவும் மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிரகணத்தை வந்து சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்கு கிரகணங்கிறது தெரியாததுனால நிறைய ஆபத்துக்களை சந்திக்கிறோம். அந்த ஆபத்துக்களை இனி சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் மிக முக்கியமான இந்த கிரகணத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். செப்டம்பர் பதினெட்டு அன்னைக்கு சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஒரு வருடத்துக்கு நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம். ரெண்டு கிரகணமே மிகவும் ஆபத்தான கிரகணமாக சொல்லப்படுது. இந்த கிரகணம் நடக்கும்போது கிரகண நேரத்தை வந்து தெரிஞ்சு அந்த கிரகண நேரத்தில் தான் நாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த கிரகணம் முடிகிற வரைக்குமே என்ன மாதிரி விழிப்புணர்வோடு இருக்கணும், என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து லைவாக நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ செப்டம்பர் பதினெட்டு அன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கிரகணம் என்ன மாதிரியான கிரகணம், இதை பார்க்க முடியுமா, இதை பார்க்க முடியாதா, இதனுடைய தாக்கம் இந்தியாவில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ பார்த்து அறிந்து கொள்ளுங்க. ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன மாதிரியான கிரகணம் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்வஸ் மூன் அப்படிங்கிற ஒரு கிரகணமானது நடக்க போகுது. அதாவது இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பர் மூன் கிரகணமானது நடக்க போகுது. பூமியுடைய நிழலில் நுழையும் போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுது. அதனால் இது ஒரு பகுதி சந்திர கிரகணம் என்று அழைக்கலாம்.
இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற கிரகணத்தை விட வசீகரிக்கக்கூடிய காட்சியை வந்து வானத்தில் உருவாக்க போகுது. அதனால தான் இந்த கிரகணத்தை வந்து ஹார்வெஸ்ட் மூன், அப்புறம் சூப்பர் மூன் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லப்படுது. மேலும் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நேரத்தில் நடக்க போகுது, எந்த நேரம் வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. உலகோடைய பல்வேறு பகுதிகளில் உள்ள ஸ்கை வாட்சுகள் அந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த பகுதி சந்திர கிரகணமானது ஏற்படும். இந்த வான நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்வெஸ்ட் மூனின் என்று சொல்லலாம். இது ஒரு பகுதியை பார்க்குற மாதிரி இருக்கும். இது ஒரு சூப்பர் மூனாகவும் தெரியும். பூமியுடைய நிழலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது நுழைகிறது. அதனால தான் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அழகு அப்படிங்கிறதுனால ஆபத்து இருக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம், ஆபத்தும் அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த கிரகணமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும். பில்லியன் கணக்கான மக்களுக்கு வசீகரிக்கக்கூடிய காட்சியை இந்த கிரகணமானது வழங்க போகுது. ஸோ வானத்தை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வசீகரிக்கக்கூடிய காட்சியை கொடுக்கும். நாசாவுடைய கூற்றுப்படி இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐரோப்பாவில் அதிகாலையிலையும் அமெரிக்காவில் மாலையிலையும் நிகழும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, நாசாவுடைய கூற்றுகள் படி இந்த கிரகணம் வந்து ஐரோப்பாவில் அதிகாலையிலையும் அமெரிக்காவில் மாலையிலையும் வந்து நிகழும். அதனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணமாக பார்க்கப்படுது. அதே போல் செப்டம்பர் பதினெட்டு சந்திர கிரகணம் தெரியக்கூடிய மற்ற பகுதிகள் எது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். மற்ற பகுதிகள் என்னென்னங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஐரோப்பாவில் அமெரிக்காவை தொடர்ந்து மற்ற பகுதிகளில் இருக்கிறவங்களும் கிரகணம் பார்க்கணுங்கிறது கண்டிப்பாக இருந்ததுன்னா உங்கள் பகுதிகளில் கிரகணம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாசாவுடைய கூற்றுப்படி ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக், பசிபிக், ஆர்டிக் மற்றும் அண்டார்டிகாவுடைய பெரும்பாலான பகுதிகளில் கிரகணங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பகுதிகளையாவது பார்க்க முடியும். அதாவது கிரகணத்துடைய ஒரு சில பகுதிகளை வந்து பார்க்க முடியும். மேலும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏப்ரல் எட்டு முழு சூரிய கிரகணம் வந்து நடந்ததில் அந்த சூரிய கிரகணம் எப்படி வியக்கத்தக்க வகையில் அமைஞ்சதோ அதே போல் இப்போ நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமும் உலகில் சில பகுதிகளில் பில்லியன் கணக்கான மக்களாகிய நமக்கு வாழ்நாளில் ஒரு முறை பார்க்கக்கூடிய ஒரு கிரகணமாக அமையப்போகுது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த பகுதி சந்திர கிரகணம் ஆண்டுடைய முக்கிய வானியல் சிறப்பம்சங்களாக கருதப்படுது. மற்றும் வல்லுநர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதனுடைய தெரிவுநிலை வரம்பில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
சூரிய கிரகணம் இரவில் தெரியும், வானில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுமதிக்கும். ஒளி மாசில்லாத பகுதிகளில் உகந்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது நடக்கும். அதே போல தான் சந்திர கிரகணமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு நேரத்தில் தெரியும். ஸோ இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்லேயும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லேயும் நாட்டுடைய உட்பட பிற பகுதிகள்லேயும் இந்த பெனுபிரல் கட்டம் மட்டுமே தெரியும். மற்றும் கேரளா பெனுபிரல் கட்டத்தை நாம் கண்ணால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்ப்பது கடினம். ஸோ கண்ணால் பார்க்காம கண்ணாடி போட்டுட்டு பார்க்கலாம் என்று சொல்லப்படுது. கிரகணமானது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவில் உலகின் இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கப்படும். ஸோ அதனால் அந்த பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இரவு நேரத்தில் சிறப்பாக தெரியும். இந்தியாவில் நான் சொன்ன பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் தெரியும், பெரும்பாலான இடங்களில் தெரியாது. அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய டைமை வந்து இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த டைமை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் பதினெட்டு அன்னைக்கு சந்திர கிரகணத்துடைய பெனுபிரல் கட்டம் சரியாக ஆறு பதினொன்று ஏழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். அதுக்கப்புறம் பகுதி கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தெட்டு செகண்டுக்கு தொடங்கும். அதிகபட்ச கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எட்டு பதினாலுலேருந்து பதினெட்டு செகண்ட்ஸ்க்கு அடையும். இதில் பகுதி கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எட்டு நாற்பத்தி ஐந்து முப்பத்தி எட்டு நிமிடத்தில் முடிவடையும். பெனுபிரல் கட்டம் வந்து பத்து பதினேழு இருபத்தி ஏழில் முடிவடையும். ஸோ இப்படி ஒவ்வொரு டைமிங்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகண டைமில் வேறுபடும். அதே போல் நான் நிறைய இந்த வீடியோவில் வந்து பகுதி சந்திர கிரகணம் தான் தெரியும் அப்படிங்கிறத சொன்னேன். பகுதி சந்திர கிரகணம்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதையும் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் நகரும் போது ஒரு பகுதி சந்திர கிரகணமானது ஏற்படும். ஆனால் சந்திரனுடைய ஒரு பகுதி மட்டுமே பூமியுடைய நிழல் வழியாக செல்கிறது. முழு சந்திர கிரகணத்தை போல இல்லாமல் சந்திரன் முழுவதுமாக பூமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூடப்பட்டிருக்கும். இதுவே வந்து ஒரு பகுதி கிரகணமாக தெரியும். இப்படி சந்திரனை ஒரு பகுதியை பார்க்க வைக்கிறது இல்லை, இதை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகுதி சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. மீதம் இருக்கக்கூடிய பகுதிகள் இருண்ட நிறத்தை பெறும். இந்த வகையான கிரகணத்தின் போது பார்வையாளர்கள் பூமியின் நிழலை சந்திரனிலிருந்து மெதுவாக கடிப்பதை வந்து பார்க்கலாம். இது ஒரு தனித்துவமான காட்சியை உருவாக்கும். முழு கிரகணத்தை போல வியக்கத்தக்க முறையில் இல்லாமல் இருந்தாலும் பகுதி சந்திர கிரகணம் இன்னும் ஒரு அற்புதமான காட்சியை வழங்கும். குறிப்பாக தெளிவான வானத்துல கீழே இது பார்க்கும்போது நல்லா நல்லா பயங்கரமாகவே வந்து தெரியும். அதை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிரகணம் நடக்கும்போது வீடியோ கிடைச்சதுன்னா ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினெட்டு நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இனி நம்ம சேனலில் சந்திர கிரகணத்துடைய சீரியஸ் நிறைய வரும். எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் டெய்லி ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கிரகணம் என்றைக்கு நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு விழிப்புணர்வோடு இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.